எல்லோருக்கும் வணக்கம். தலாய் லாமாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். By nature compassion is gentle, peaceful and soft, but it is very powerful. என்ன அறிவு, ஒரு எளிய உண்மை, ஆனால் எல்லோரும் உணராத உண்மையை, தெரியாத உண்மையை அவர் நமக்கு உணர்த்துகிறார். அன்பு என்பது மிகவும் மென்மையானது. அன்பு என்பது மிகவும் மென்மையானது, அமைதியானது, ஆனால் அது மிகவும் உறுதியானது என்கிறார். உண்மைதான். அன்பினால் நாம் எதையும் சாதிக்க முடியும். அதற்கு மிக நல்ல உதாரணம் சொல்ல வேண்டாம், மகாத்மா காந்தியின் வாழ்க்கை. அவர் வாழ்க்கை அன்பினாலும் அகிம்சையினாலும் இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தார். ஏன்னா அன்பு அத்தகைய சக்தியை உடையது. அன்பு என்பது இல்லாத இடமே இல்லை. எல்லா இடத்திலும் அன்பு இருக்கிறது. எல்லா மனதிலும் அன்பு சிறிதளவாவது இருக்கும். அன்பு இல்லாத மனிதன் என்று யாரையும் நாம் சொல்ல முடியாது. சிறிதாவது இருக்கும். அது எவ்வளோ பெரிய கொடூரமான இருந்தாலும் அவனிடம் கொஞ்சம் அன்பு எங்கேயாவது ஓரத்தில் ஒட்டி கொண்டு இருக்கும். அன்பு இல்லாத இடம். ஆனால் அந்த அன்பு சக்தி வாய்ந்தது. அன்பினால் நம்மால் யாரையும் திருத்த முடியும். அன்பினால் யாருக்கும் நாம் உதவி செய்ய முடியும். அந்த அன்பு அத்தகைய சக்தி வாய்ந்தது. யாரும் அன்பினால் எதையும் சாதிக்க முடியவில்லை என்றால் அந்த அன்பு தேவையான அளவிற்கு நாம் அன்பு இல்லை என்று தான் இருக்க வேண்டும். அந்த அன்பு கலப்படமான அன்பாக இருக்கலாம். தூய்மையான அன்பிற்கு எதையும் மாற்றும் சக்தி உண்டு. அத்தகைய சக்தி படைத்த அன்பு. நல்ல உதாரணம் மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தி உலகத்திலேயே மிகப்பெரிய மாற்றத்தை அன்பினாலும் அகிம்சையினாலும் கொண்டு வந்தார். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.